Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணம் குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரங்களுக்கு பொற்காலமாக ஆரம்பமாக போகுது. எந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு பொற்காலமாக ஆரம்பமாக போகுது அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகணம் பொற்காலமாக இருக்குமா இல்லையா என்பதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி ஒரு சில முக்கியமான தாள்களை வந்து பார்த்துடலாம். அதற்கு பிறகு எந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு பொற்கால ஆரம்பம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது வரக்கூடிய பங்குனி உத்திர நாளான மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்குங்க. இதே நாளில் தான் இந்தியாவில் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்பட இருக்கு. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் இந்த சந்திர கிரகணம் நிகழ்வது நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிகழ்கிறது. இந்த கிரகணமானது இந்தியாவில் நடக்கிறது தெரியாது. அதனுடைய சோத காலமும் அதனால் இந்தியாவில் இருக்காது. இருந்தாலும் கிரகணத்து வந்து நடைபெறுவதனால ராசிகள் ரீதியாக தாக்கம் ஏற்படும். ஸோ இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கிடைக்க செய்யலாம். அலுவலகத்தில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மரியாதை கூடும். உத்தியோகத்தில் கூட ஒரு சில ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த கிரகணத்தினால இந்த மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் இது என்று சொல்லலாம். இந்த கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது பங்குனியுடைய பனிரெண்டாம் நாள் பங்குனி உத்திரம் ஹோலி பண்டிகை நாளில் நிகழப்போகுது. இது வேத ஜோதிட சாஸ்திரத்தின்படி நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி பண்டிகை பங்குனி உத்தர நாளில் சந்திர கிரகணம் ஏற்படுது. இது ரொம்பவே வந்து அபூர்வமானது, ரொம்பவே சக்தி வாய்ந்த கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த சந்திர கிரகணமானது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையிலேயே நடக்க போகுதுங்க. காலையில் பத்து இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி மாலையில் மூணு ரெண்டு மணி வரையும் இருக்க போதுங்க. முன்னதாக இதுக்கு முன்னாடி இந்த சந்திர கிரகணமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் இந்த ஆண்டில் முதல் சந்திர கிரகணமானது இப்போ நடைபெற போகுது. அதுவும் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது பெனுபிரல் சந்திர கிரகணமாக இருக்க போகுது. சுமார் நான்கு மணி நேரம் இந்த கிரகணமானது நடக்க போகுது. ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் இரண்டும் ஒரே நாளில் ஏற்பட உள்ளதால் அதன் பலன் சில ராசிக்காரங்களுக்கு சுபமாக இருக்க போகுது. அது மட்டுமின்றி மீன ராசியில சூரியன் ராகு இணைந்திருக்கக்கூடிய கன்னி ராசியில சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் கேது கிரகஸ்த சந்திர கிரகணமாக உருவாயிருக்கு. பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிகழ்வது இதனால ரொம்ப ஸ்பெஷலாக கருதப்படுது.
பொதுவாக கிரகணமானது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படும். இதில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரக்கூடிய நிலையில் சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிவிடாமல் தடுக்கும், அதாவது ஒளிர விடாமல் தடுக்கும். இதுதான் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. ஸோ இந்நிலையில் சந்திர கிரகணத்தினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு சுப பலன் உண்டாக போகுது என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். இனிதான் ரொம்ப முக்கியமான தகவல்களெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா என்னங்கிற பலனை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வேத ஜோதிடத்தின்படி மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது மிகவும் சாதகமான பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி தரப்போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் வேலையில் எதிர்பாராத வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். இந்த டைம் தான் வேலையில் நீங்கள் நிறைய முயற்சிகள் வந்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நிதி ஆதாயமும் இனி நிறைய உண்டாகும். அந்த ஆதாயம் உண்டாகிறதுக்கேற்ப நீங்கள் செயல் பண்ணணும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய பல முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு தடையே இல்லாமல் பலனளிக்கும். நல்ல அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இப்போ வந்து வீசும். அலுவலகத்தில் கூட உங்களுக்குன்னு மரியாதையானது கூடும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது மிகவும் சாதகமான பலனை கிடைக்க செய்யுங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மேஷராசி தொடர்ந்து ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது நல்ல பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரக்கூடும். மெயினாக வந்து செல்வம் உங்களுக்கு அதிகமாக பெருகும். எந்த வேலையை செய்தாலும் அதில் வெற்றியானது கிடைக்கும். தடையே இல்லாமல் ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு ஜெயமாகும். வியாபாரத்தில் கூட சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்த்திடலாம். வருமானம் இனிமே தான் உங்களுக்கு அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும் போது அது செலவு பண்ணுறதை காட்டிலும் வங்கி இருப்பை அதிகரிக்க செய்யறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. வங்கி இருப்பு அதிகமாகும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அதனால் உத்தியோகத்தில் நீங்கள் பொறுத்தது எல்லாத்துக்குமே பலன் இனி உண்டுங்கிறத நம்புங்க. ஆக மொத்தம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி செம்ம பலன் வந்து இந்த கிரகணத்தில் கிடைக்க போகுது. மாற்றங்கள் நிறைய உங்களுக்கு உண்டு. மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு மாற்றம் உண்டாக போகுதுன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டாக போகுதுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணமானது சிறப்பு மகிழ்ச்சியை தரப்போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை.
இனிமேல் உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதுவும் நம்பிக்கை என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதிகரிக்கும், அந்த ஒரு முதலீடு அதிகரிக்கும். குடும்பத்தில் இனிமேல் நீங்கள் நம்பிக்கை அதிகரிக்கிறதுனால சுப நிகழ்வுகள் நீங்கள் முன்னின்று நடத்தலாம். எல்லா சுப நிகழ்வுகளும் தடையே இல்லாமல் நடக்கும். தொழில் வியாபாரம்லாம் இனி உங்களுக்கு சிறப்பாக செயல்பட முடியும். தொழில் வியாபாரத்தில் நிறைய முதலீடுகள் தாராளமாக செய்து கொள்ளலாம். பணியிடத்தில் கூட நினைத்த பதவி உயர்வு கிடைக்கும். பணியிடத்தில் இனி எந்த பணிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் உங்கள் பணிகளை பொறுப்பறிந்து செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது நினைத்த பதவி உயர்வு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். முழு பலனை தாங்க இப்போ இந்த கிரகணத்தின் போது பெற போகிறீங்க. இந்த மாதிரி யாருக்குமே வந்து கிடைக்காது, ஆனால் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் கிடைச்ச இந்த சான்ஸை மட்டும் இனி மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி கிரகணத்தினால அதிர்ஷ்ட பலன் உண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக நான்காவதா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில உங்களுக்கு சந்திர கிரகணம் வலுவாக நடக்குதுங்க. அந்த ஒரு காரணத்தினால மிகவும் பயனுள்ளதாக இந்த கிரகணமானது மாறப்போகுதுங்க. இனிமேதான் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய மழை பொழிய போகுது. அது என்ன மழைன்னு கேட்குறீங்களா? வெற்றி மழை. ஒன்று போனால் ஒன்று, அந்த மாதிரி ஒவ்வொரு வெற்றி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மழை எப்படி ஊற்றுதோ அதே போல் வெற்றி வந்து உங்களுக்கு இப்போ ஷவர் மாதிரி இருக்க போகுது. அதிர்ஷ்டம் இனி உங்களுக்கு நிறைய அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூட புதிய வாய்ப்புகள் நிறைய பெறலாம். எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் வெற்றியாகும். பொருள் வசதி அதிகரிக்கும். பொருள் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய எந்த பொருட்களும் இப்போ வாங்கும்போது அந்த பொருட்களால் தடை எதுவும் வராது. அதனால் பொருட்கள் எல்லாமே நீங்கள் தாராளமாக வாங்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கூட எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு பின்தொடராது. எல்லா பிரச்சனைகளும் இந்த கிரகணத்தோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாகும். அதை விட உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரும் வெற்றிக்காக. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினாவே ஈஸியாக உங்களுக்கு ஜெயமாகும். அதே போல் நீங்கள் திருமணம் போன்ற சுப காரியங்களை பங்குனி மாதம் அப்படின்லாம் யோசிக்காமல் நீங்கள் பார்க்கலாம். அது உங்களுக்கு ஜெயமாகும். அடுத்ததாக கடைசியாக ஐந்தாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நடைபெறக்கூடிய சந்திர கிரகணத்தினால நேர்மையான பலன்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மெயினாக உங்களுக்கு நிதியில தாங்க பெரிய ஆதாயமானது உயரப்போகுது. நல்ல வாய்ப்புகள் இனி நீங்கள் நிறைய பெறலாங்க. வேலையில கூட நல்ல பலன்களை நிறைய நீங்கள் பெறலாங்க.
மரியாதையும் தன்னம்பிக்கையும் இனி உங்களுக்கு வாழ்க்கையில் அதிகரிக்கும். பணவரவு இனி கூடும். மொத்தத்தில் அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துக்கு நீங்கள் போவீங்க. ஸோ இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கு ஜோதிடர்கள் இந்த தாள்களை கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்ச இந்த தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த ராசியில் இருக்கிறவங்களாம் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய சில நாட்கள் நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த ஐந்து ராசியில் இருக்கிறதா இருந்தால் அவங்களும் இந்த அதிர்ஷ்ட தகவல்களை தெரிஞ்சுட்டு இனி அதிர்ஷ்டத்தை தக்க வைத்து கொள்ளட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.